ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா நம்ம வடபழனி முருகர் கோயில் கந்தசஷ்டி வீடியோ தான். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், எல்லாம் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம சஷ்டி முருகர் அலங்காரம், சஷ்டி பூஜையை பற்றி தான் அந்த வீடியோ ஃபுல்லாக வரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், சரியா? சரி, நம்ம வடபழனி முருகர் கோயிலுக்கு போவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி போனேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம வடபழனி முருகர் கோயில் என்ட்ரன்ஸ். 4 கோபுரம் இருக்கும்ல, இதுதான் முதல் என்ட்ரன்ஸ். எனக்கு இதுதான் வழி. அந்தந்த பக்கம் இந்த மெட்ரோவில் வரவங்களுக்கு வேறு வழியாக இருக்கும். எனக்கு இந்த வழி தான். பஸ் ஆட்டோலாம் வந்தால் வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இது வந்து ஃபுல்லாக கோயில் உள்ளே சுற்றி இருக்கிற பிரகாரம். நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு அப்புறம் வடபழனி கோயிலுக்கு நல்லா கூட்டம் வரும். ஏன்னா அந்த ஒவ்வொரு ஏரியாவிலையும் இருக்குது. நம்ம சென்னையிலேயும் நிறைய ஃபேமஸான முருகர் கோயில் இருக்குது. சுறாபுரி இருக்குது, குன்றத்தூர் முருகர் கோயில் இருக்குது, குமரக்கோட்டம் இருக்குது, அப்புறம் விழுப்புரத்தில் மயிலம் கோயில் இருக்குது. இது வந்து வடபழனியில் இந்த கோயில் நம்ம முருகர் கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. வடபழனி சுற்றி இருக்கவங்க இங்கே வருவாங்க. உங்களுக்கு எது பக்கமோ அங்கே போங்க. யாரெல்லாம் சஷ்டிக்கு விரதம் இருக்கா கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். போன வருஷம் திருச்செந்தூருக்கு போனேன் சூரசம்ஹாரத்துக்கு. இந்த வருஷம் போக முடியல. இந்த வாட்டி வடபழனிக்கு தான் சூரசம்ஹாரம் பார்க்கணும். நான் ஒரு வருஷமும் வடபழனி கோயிலுக்கு வந்ததே இல்லை சூரசம்ஹாரம் பார்க்க. சரி, இந்த வருஷம் நம்ம திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக வடபழனியில் பார்த்துடலான்ட்டு வடபழனிக்கு வந்தாச்சு. சஷ்டி பூஜையை பார்க்கலாம் வாங்க.
ஓம் யோமாம் புஷ்பம் வேத பிரஜாவான் குருமான் பவதே புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
ய ஏவம் வேத ஆயதனவான் பவதி.
யோபாமாயதனம் வேத அக்னிர்வாபாமாயதனம் வாயுர்வாபாமாயதனம் அபோ வேதவன்னபாமாயதனம் சந்திரமாவாபாமாயதனம் நக்ஷத்ராணி வாபாமாயதனம் பர்ஜன்யோ வாபாமாயதனம் சம்வத்சரோ வாபாமாயதனம் யः சம்வத்சரஸ்யாயதனம் வேத आपो वै संवत्सरस्यायतनम् एवं वेद
ஆயதனவான் பவதி. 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 யோऽப்சராம பிரதிஷ்டிதாம் வேத ராஜாதிராஜாய பிரசக்யசாலினே
एव तिष्ठते। नमो वयं वै श्रवणाय कुर्महे।
சமயகாமான் காமகாமாய மஹ்யம் குபேராய வை ஸ்ரவணாய
कामेश्वरो वै श्रवणो महाराजाय नमः।
சுப்பிரமணிய சுவாமினே நமः. வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சதுர்வேத பிரியே சதுர்வேத உபதாரய. ஓம் அக்னிமீலே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேஹமத்விஜம்.
होतारं
ஹரி ஓம் ஹரி ஓம்.
भाजवन्तो भाजवन्तो ब्राह्मणस्यमाय कर्मणे अग्नाय वीर्येर्नानहविराजये हरिवो
ஹரி ஓம் ஹரி ஓம். யோகாரஸ்ய வரேஷி தன்னோ தேவீரபிஷ்டயாபோ பவந்து பீதயே.
शय्यारविस्रबन्धुनः पूर्णमासौ
ஹரி ஓம். அக்னிஹோத்திரம் பூத்வா அக்னே ததாதி.
वामनिकं गृह्णीत गृह्णीते
ஆத்யம் புருஷமீசானம் புரோஹூதம் புரஸ்கிருதம்
परमेकाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्तसनातन।
ரூபம் சம்பத் தீர்க்கமாயு சுகிருதம் வித்யா விவேகம் தனம் ஞானம் சௌரியமுதார மங்களகரம் பிரௌடாங்கனா சங்கமம் அன்னம் வஸ்திர சுகந்த பூஷணதனம் புத்திராதி சௌக்கியப்பிரதம் திவ்யாந்தோரண வாகனாதி சுகிருதம் போகம் சிவாச்சாபலம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் ஞானேன மார்கேண மஹிமஹிஷாः கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே பௌர்ஜன்ய பிருத்திவி சஸ்யசாலினி தேசோ தேசோ பிரஹிதோ சஞ்சனா சந்தி நிர்பயாः. சுவாமினः சந்தி மந்திரார்த்தா சத்யா சபலா சந்தி விபண்டோ மகாண்டோ நிருண்ணந்தோ சவ்யாபசவ்யகடகாலானில ஜுவாலாஜமான ஜோதிபரி மகாசக்தி யுக்த கர கட்க கேடக பரசு பிராகிருத குலிஷ குக்குடே காகோப பினாக தேவத பதாக சக்தி அபயவரத யுக்தஸ்ய நித்யஸ்ய நித்ய பாலஸ்ய பால பராக்கிரமஸ்ய ஆர்த்திகஸ்ய கார்த்திகேயஸ்ய ஞான விஞ்ஞான மதுவேத பிரக்ஞா பிரதான.
வந்தடைந்த நல்லூரில் மற்றே திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதில் நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவனம் சென்னி மிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமான். உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம்.